சர்க்கரை என்கிற நீரிழிவு நோயை குணப்படுத்துறதுக்கு இன்னைக்கு காலகட்டத்தில் முடியுமா முடியாதான்னு கேட்டால், இன்னைக்கு இருக்கக்கூடிய உணவு பழக்கங்களாலையும் இன்னைக்கு இருக்கக்கூடிய வாழ்வியல் முறைகளாலையும் கண்டிப்பாக அதை வந்து குணப்படுத்த முடியாது. மரபு வாழ்க்கையும் மரபு உணவு பழக்க வழக்கங்களும் மரபு மருத்துவம் தான் இதுக்கு வந்து தீர்வு தரக்கூடியது. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, சூரியன்லேருந்து வெளிச்சம் பூமிக்கு படுது, மேகங்கள் அதை தடுக்குது சில வெளிச்சங்கள் வராமல். அப்போ என்ன நடக்குது அப்படின்னா, இதே மாதிரி தான் இந்த உடல்லையும் மேகங்கிற ஒரு பொருள், அதாவது சர்க்கரை நோய்க்கு வந்து மேகம் சொல்லுவாங்க. இந்த மேகங்கிற ஒரு பொருள் ரத்தத்திலிருந்து நமக்கு முழுசா கிடைக்க வேண்டிய நிறைய விஷயங்களை தடுக்குது. அதனாலதான் இந்த சர்க்கரை நோய்க்கு மதுமேகம் அப்படிங்கிற ஒரு பேர் வந்தது. இப்போ வந்து நீங்க சாப்பிட்ற உணவு செரிச்சு அது வந்து ரசமா மாறி ரத்தத்துக்கு போய், ரத்தத்திலேருந்து தசைக்கு போய், தசையிலேருந்து நரம்புக்கு வந்து, நரம்புலேருந்து எலும்புகளுக்கு போய், எலும்புகளிலிருந்து எலும்பு மஞ்சைக்கு வந்து, அதுக்கப்புறம் தான் விந்தாவும் சுரத நீராகவும் நமக்கு வந்து கிடைக்குது. அப்போ ஆரம்பத்துல ரத்தத்துல ஒரு குறைபாடு ஏற்பட்டுருச்சுனாலே அது எங்க வந்து நிக்குதுன்னா, கடைசியில் நம்மளோட முழுமையான ஆரோக்கியத்துல வந்து நிக்குது. நமக்கு எந்த நோய் வந்தாலும் நம்ம முதல்ல செய்யக்கூடிய விஷயம் என்ன? ரத்தத்தை பரிசோதனை பண்றோம். அப்போ ரத்தத்தை சீர்படுத்தும் போது பின்னாடி வரக்கூடிய எல்லா விதமான தொந்தரவுகளையும் நம்ம வந்து முழுமையாக குணப்படுத்தலாம்.